வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வார சண்டே வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்கலாம். நவம்பர் மாதத்தோட நிறைவு பகுதியில் இருக்கிறோம். டிசம்பர் மாதம் துவங்க போகுது. டிசம்பர் மாதம் எவ்வளோ ஓப்பனிங்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் கிளியராக கேட்டகிரி வைஸாக எந்தெந்த கம்பெனியில் இருக்குதுங்கிற அத்தனை டீட்டெயிலும் சம்பளத்தோட என்ன மாதிரி வேலை வாய்ப்பு தர்றாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் அனைத்து வேலை வாய்ப்பும் நூறு சதவீதம் இலவச வேலை வாய்ப்பு தான். இன்னைக்கு டேட்டில் இரநூத்தி நாற்பத்தி நாலு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு நிறுவனத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பும் என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனமாக டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல் நிறுவனம் பழனி ஆண்டவர் ஏஜென்சிஸ். இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. அவனாசியில் தங்குற இடத்தோட இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்கள் டிரைவர் பேட்சாக இருந்தால் திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம ஜிவிஎஸோட ஹெச்ஆர் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ கீழே இருக்கு பாருங்க, ஹெச்ஆர் தீபான்னு சொல்லி nine six two nine five two nine one two five. திங்கக்கிழமையே company number உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிருவாங்க. இரண்டு நாட்களில் நீங்கள் பழனி ஆண்டவர் ஏஜென்சிஸில் டிரைவர் பேட்சில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் டெலிகாலர் கேட்டிருந்தீங்க. டெலிகாலருக்கு சிசி அப்பேரல் இந்த நிறுவனத்தில் டெலிகாலர் மேல் கேட்குறாங்க. இடுவம்பாளையம். சம்பளம் பதினாறாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. மங்கள ரோடு, இடுவம்பாளையம் பகுதி. ஹெச்ஆர் உமா நம்பருக்கு கால் பண்ணுங்க, nine zero eight zero eight two nine six nine four. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி தங்குற இடத்தோட கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ். வெளியூர்ல இருந்து பார்த்துட்டு இருப்பீங்க, படிச்சவங்களா இருப்பீங்க. கலெக்ஷன் வேலை வாய்ப்பு, மார்க்கெட்டிங் வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. நல்ல சம்பளம் எதிர்பார்ப்பீங்க. ஸ்ரீ சக்ரால கிடைக்கும் இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட மார்க்கெட்டிங்க்கு Sri Chakra compacting marketing executive Vellingadu பகுதியில் இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, விஸ்தாரா கார்மெண்ட்ஸ். அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. வித்யாலயம் இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து நிறைய டெய்லர் இருப்பீங்க. நம்மளோட யூடியூப் சேனல்ல வர்ற வீடியோ பார்த்தாலே திருப்பூர்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு அத்தனை பேத்துக்கும் தெரியும். அதுலேயும் டெய்லர் வேலை வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு. காஸ்மோடெக்ஸ்ல தங்குற இடத்தோட கே செட்டிப்பாளையத்துல ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர்னு எக்கச்சக்கமான டெய்லருக்கு வேகன்சி இருக்கு. சம்பளம் பத்தொன்பதாயிரம் வரைக்கும் தங்குற இடத்தோட கொடுப்பாங்க.
அடுத்து டிரைவர் ஹெவி இருபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளத்துல டிரைவர் ஹெவிக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ன்னு சொல்லி அவனாசியில தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் பாருங்க, படிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்பு மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ். அடுத்து பாருங்க, மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல பேக்கிங் இன்சார்ஜ் அவனாசி ரோடு சீனிவாசா கிட்ட தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துல பேக்கிங் இன்சார்ஜுக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து Victorious clothing data entry female இடுவம்பாளையத்துல பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஆர்பிகே அப்பேரல் மெர்ச்சன்டைசர் பூலுவட்டி பகுதியில இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்க இண்டிவிஜுவலா ஆர்டரை பார்க்குற மெர்ச்சன்டைசரா இருந்தா இரண்டே நாட்கள் நீங்க ஜாயின் பண்ணிடலாம். இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு ஆர்பிகே அப்பேரல். அடுத்த நிறுவனம் Christ creation incorporation sample incharge Srinivasa theatre கிட்ட இருபத்தி எட்டாயிரம் ரூபா சம்பளம் தருவாங்க. அடுத்து என்எஸ் ட்ரேடர்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு வேலை வாய்ப்பு தருவாங்க. செகண்ட் ரயில்வே கேட்டுக்கிட்ட இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு, ஊத்துக்குளி ரோடு. அடுத்து அடிஸ்டா பெட்ரோல் பங்க்னு சொல்லி ஹெல்பர் வேலை வாய்ப்பு, பெட்ரோல் பங்க் பம்ப் ஆபரேட்டர் வேலை வாய்ப்பு, சம்பளம் பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் தருவாங்க. சிடிசி பஸ் டிப்போர்ட் தங்குற இடம் இருக்கு இந்த நிறுவனத்துல. ஃப்ரெஷரும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு பம்ப் ஆபரேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் உங்களுக்கு பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க. தொழிலும் கற்றுக் கொடுப்பாங்க. அடுத்து இன்னோவென்ட் இண்டஸ்ட்ரீஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க, இருபதாயிரம் சம்பளம் அங்கேரிபாளையத்தில். சக்தி நிட்வேர் அக்கௌண்டன்ட் மேல் ராக்கியாபாளையம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்த நிறுவனம் எம்ஆர்கே அப்பேரல் ஃபேப்ரிக் ஃபாலோ குமார் நகர் பகுதி இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Amman cable network driver batch room இருக்கு, இருபத்தோராயிரம் சம்பளம் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல. அடுத்து டிரைவர் ஹெவி இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்னு டையிங்ல அருள்புரத்துல தங்குற இடத்தோட. சிவ சித் பேக்ஸ்ன்னு சொல்லி மார்க்கெட்டிங் முத்தூர் பகுதியில இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். முத்தூர்ல மார்க்கெட்டிங், இது ஒரு கார்ட்டூன் பாக்ஸ் கம்பெனி. அடுத்து mother and mother export quality controller Srinivasa கிட்ட முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஹெச்ஆர் சுகுணா நம்பருக்கு கூப்பிடலாம் நீங்க nine seven one double five double five one two eight. Patteeswara சர்ச்சில் டெலிவரி பாய் இருக்கு, இருபத்தோராயிரம் சம்பளம். ஃபேஷன் கிளாத்திங் கம்பெனியில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து சிந்து எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் இருக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இ வேப் டெக்னாலஜிஸ்ல சர்வீஸ் இன்ஜினியர் இருக்கு, எலக்ட்ரீஷியன் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க.
அடுத்து P S Texports data entry operator male பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து மகா எக்ஸ்போர்ட்ல production assistant, A one டெக்ஸ்பிரஸஸ்ல data entry மேல், ஸ்ரீ அம்மன் நிட்ஸ்ல production incharge, junior merchandiser, Ruba அன்கோல office boy. இந்த மாதிரி திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிற வேலை வாய்ப்பும் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பும் நம்ம ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமா இருக்கு. அதாவது கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உங்களுக்கான பிரத்யேகமான வேலை வாய்ப்பு கொடுத்து ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோல பாருங்க எத்தனை பேர் போன வாரம் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல் அவங்களோட பேரோடய நான் கொடுத்துருக்கேன். அவங்கள மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணலாம். கால் பண்ணுங்க. காலையில பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள கால் பண்ணுங்க. இலவசமாவே கம்பெனி நம்பர் வாங்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி இரண்டே நாட்கள்ல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.